Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பாபாவுடைய அற்புதங்கள் பேச ஆரம்பித்தான் கடலை விட நீளமானது, பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதங்களை பாபா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற அற்புதங்களை ஒரு சாட்சியாக சொல்லலாம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கன்னு அடிக்கடி சொல்கிறதுக்கு காரணம், நீங்கள் லைக் பண்ணால் பெரும்வாரியான மக்களுக்கு இந்த அற்புதங்கள் போய் சேரும். அதுக்காக தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது. இன்றைக்கி அற்புதம் வந்து சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு அற்புதம் தான். ஒரு மேக்னெட்டை முழுங்கின ஒரு குழந்தைய பாபா எப்படி காப்பாற்றினாரு இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய சாய் சகோதரி வந்து சென்னையில் இருக்காங்க. இவங்களுடைய அற்புதம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஷேர் பண்ணியிருக்கோம். கோயிலுக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எப்படி கோயிலுக்குள்ளே வர வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரியோடைய அடுத்தடுத்து நடந்த ஒரு மிராக்கல் தான் அவங்க வந்து இப்போ ரீசண்டாக நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அதை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சகோதரியோடைய தங்கச்சி வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு இவங்க வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தங்கச்சிக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது, நாலு வயசு குழந்தை இருக்குது. குழந்தைங்க எப்போவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கீழே கிடக்கிறது எதுவாக இருந்தாலும் பார்த்தாங்க அப்படின்னா டபக்குன்னு வாயில் போட்டுக்குவாங்க இல்லையா? அது பிளாஸ்டிக் ஆகட்டும், குப்பையாகட்டும், அண்டு சின்ன காயினாக இருக்கட்டும், அப்படி எதுவாக இருந்தாலும் குழந்தைங்க கண்ணில் வந்து நம்ம படாமல் தான் வச்சுருக்கணும். ஸோ அது போல் ஒரு மேக்னெட்டை வந்து குழந்தை பார்த்துருக்கு எங்கேயோ, அந்த மேக்னெட்டை எடுத்து முழுங்கிருச்சுங்க தெரியாமல். அதை வந்து இவங்க பார்த்துட்டாங்க. அந்த எக்ஸ்ரேவை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த டிசைன் டிசைனாக மேக்னெட் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டார் மேக்னெட்டை வந்து இவங்க இந்த குழந்தை முழுங்கிருச்சு. ஸோ ஒரு பதட்டமான சூழ்நிலை ஆகுது. டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் டாக்டர் ரொம்ப கஷ்டம் இது எடுக்கிறது, ஏன்னா அது வந்து பாய்சனாக அப்படியே கலந்துரும் ரத்தத்தோட ரத்தமாக அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, எப்படி பாபா வந்து காப்பாற்றினாரா, எப்படி காப்பாற்றினாரு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. ஸோ நம்ம வந்து ஸ்தவன மஞ்சரி படிக்கிறது, சர்வதோஷ நிவாரணம், இதெல்லாம் வந்து எதுக்காக படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக தான் இந்த வீடியோ இருக்க போகிறது. அடுத்து வந்து அவங்களுடைய குரல் வாயிலாகவே இந்த விஷயத்தை நீங்கள் கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு சாயோடைய அற்புதங்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு மகிமை வாய்ந்தது அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும்.
குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா நாலு வயசு ஆகுது. அவள் நம்ம வீட்டில் தான் இருக்காங்க ரெண்டு பேரும். ஒரு நாள் என்ன ஆச்சு, சாட்டர்டே ஈவினிங் வந்து இந்த சாட்டர்டே ஈவினிங் வந்து என்னாச்சு, நான் கடைக்கு போயிட்டு வரேன் ரெண்டு பேரும் இருங்கன்னேன். என்னோட கெஸ்ட் வந்திருக்காங்க போல் வீட்டில், அக்காவும் அக்கா பையனும். அக்காவும் அக்கா பையனும் வரும்போது வந்து என்ன பண்ணியிருந்திருக்கு, இந்த குழந்தையும் அதுவும் குழந்தை ரெண்டு குழந்தையும் சேர்ந்து விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், நம்ம பீரோவில் வந்து என்னுடைய பசங்க வந்து மேக்னெட்ஸ் ஒட்டி வச்சிருப்பாங்க, குட்டி குட்டி மேக்னெட்ஸ்லாம். அந்த குழந்தை எடுத்து விளையாடிருக்கான் போல. அவன் போகும்போது தூக்கி போட்டு போயிட்டு இருக்கான் மேக்னெட்டை. அந்த மேக்னெட்டை வந்து என் தங்கச்சி பாப்பா எடுத்து வாயில போட்டு மிழுங்கிட்டு இருக்கா. நான் போட்டோ அமுச்சு விடுறேன் பாருங்க. அந்த மிழுகின மேக்னெட்டை வந்து இவ பார்த்துட்டு இருக்கா என் தங்கச்சி. அவளுக்கு வந்து அவ ரொம்ப வீக்காக இருக்கான்னா சென்னைக்கு கூப்பிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அவளால் வந்துட்டு பாப்பாவை தூக்கலாம் முடியாது. ஆனால் அவள் என்ன பண்ணிட்டு இருக்கா, பதட்டத்தில் தூக்கி தட்டி எல்லாமே பண்ணியிருக்கா. மேக்னெட் வெளியவே வரல. உடனே அழுதுட்டு எனக்கும் கால் பண்ணி வர வச்சுட்டா. இங்கே லோக்கலில் தான் நான் கடைக்கு போயிருந்தேன். என் பக்கத்து வீட்டில் சித்தப்பா பையன் இருக்கான். சித்தப்பா பையன், நான், என் தங்கச்சி, பாப்பா எல்லாரும் போயிட்டு லோக்கலில் இருக்க டாக்டர் கிட்ட பார்த்தோம். அவர் என்ன சொல்லிட்டாரு, பெரிய ஹாஸ்பிட்டல் போங்க, இங்கே சென்னையில் எக்மோர் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கே இல்லை பக்கத்தில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே தான் போய் பார்க்கணும் அப்படின்னுட்டாங்க. எங்களுக்கு வந்து பதட்டத்தில் ஒன்றுமே புரியல. சரி பக்கத்தில் இன்னொரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, பேபி ஹாஸ்பிட்டல், அங்கே போய் ஒரு ரெஃபரன்ஸ் கேட்போன்னு போனோம். அவர் வந்து எக்ஸ்ரே எடுத்து கொடுத்தாரு. எக்ஸ்ரே டக்கு டக்குன்னு போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்து டாக்டர் சொன்னார், இது வந்து பொம்மையோ இல்லை பிளாஸ்டிக்கோ ஏதாவது இருந்தால் கூட வந்து மோஷனில் வந்துடும், இது மேக்னெட்டு, மேக்னெட் இருந்தால் வந்து என்ன பண்ணோம்னா வந்து நமக்கு வந்து ஏதாவது வந்து இது காட்டும், பிளட்ல வந்து பாய்சன் மாதிரி கலந்துரும், இல்லை மேக்னெட் வந்து மேலேயும் கீழே ஓடி ஆகும், ரியாக்ட் ஆகும், அது லெட்டு வந்து வெளியே வர்றது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பயம்பூத்திட்டாங்க. என் தங்கச்சிக்கு ஒரே அழ, ஏன்னா அவளுக்கு உடம்பு வேறு சரியில்லை அந்த டைமில் வேறு, இந்த பாப்பா வேறு இந்த மாதிரி பண்ணிடுச்சுன்ட்டுன்னு. நான் என்ன வந்து உதி வச்சுட்டு இருந்தேன் கையில், மனசில் வந்து சர்வரோக தோஷ நிவாரணம்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறது யோசிச்சுட்டே இருந்தோம். அவங்க ஹஸ்பண்ட் வந்து திருவண்ணாமலை, இவ சென்னையில் இருக்கா. அவங்களும் வரேன்றாங்க. நாங்கள் எல்லாம் வேண்டாம், நாங்களே வந்து பார்த்துக்குறோம், காலையில் போகிறோம், இப்போ நைட்டு போனால் எந்த டாக்டரும் இருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் வந்து வீட்டில் என்ன சொல்கிறாங்க அம்மாலாம், அவளுக்கு வாழைப்பழம்லாம் கொடுப்போம், அவள் மோஷன் போக ட்ரை பண்ணுவோன்ட்டுன்னு. அவள் வாழைப்பழம் சாப்பிட்றா, அப்புறம் விளக்கெண்ணெய் ஏதோ கொடுக்குறாங்க, டிஃபன் சாப்பிட்றா. குழந்தை தண்ணி குடிக்கிறதுக்கு கூட பயந்துட்டு இருக்கா. ஆனால் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், பரவாயில்லம்மா நீ இதெல்லாம் குடி சாப்பிடு, அப்போதான் உனக்கு மோஷன் வரும்ன்ட்டு அவளை விளையாட்டு காட்டி அதெல்லாம் பண்ணிட்டோம். நைட்டு வரைக்கும் வரவே இல்லை. இந்த சண்டே காலையில் என்ன ஆச்சு, அவள் வந்து பயந்துட்டு, தங்கச்சி வந்து ரெண்டு தடவை மோஷன் போக வச்சிருக்கா, குழந்தையும் கஷ்டப்பட்டு போயிடுச்சு, ஆனால் வரவே இல்லை. நான் என்ன பண்ணுறேன், ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் காலையிலேயே வந்துட்டு அவள் பார்த்தோன்னே நான் ஏழு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு, இது வேலைக்கு ஆகாது, நம்ம என்ன பண்ணலாம், கிளம்பிடலாம் ஹாஸ்பிட்டலுக்கு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுறேன், பாபாட்ட போயிட்டு குளிக்கும் போது சொல்லிகிட்டே இருக்கேன், சர்வரோக தோஷ நிவாரணம் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸ்தவன மஞ்சரி வந்து பாதி ஓடிட்டு இருக்கு யூடியூப்ல. அதுக்கு இடையில வந்து ரிலேட்டிவ்லாம் கால் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க, என்னாச்சு என்ன ஆச்சுன்ட்டுன்னு. நான் என்ன சொல்கிறேன், பாபா குளிச்சுட்டு ஊதுவத்தி ஏற்றிச்சு, பாபா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு எதனாச்சுன்னா நம்ம தான் பொறுப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த குழந்தை வந்து பாபா மேலே அவ்வளோ இஷ்டம். அவள் பாபா கிட்ட வந்து பேசுவா, என்ன மாதிரியே உதியெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாபா பாரு பாபா பாருன்னுவா. நான் சொன்னேன், ஒரே தடவை வேண்டிக்கிறேன் பாபா, அவளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகாமல் நீங்கள் குணப்படுத்திடுங்கன்னு சொல்லிட்டே நான் வேண்டிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். தங்கச்சி கத்துறா, சத்தமாக கத்துறா. அவளை கூட்டிகிட்டு போய் மோஷன் போக வச்சிருக்கா இவ. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தை வந்து ஹாஸ்பிட்டல் போனோடனே பயந்துட்டு இருக்கா. அதுக்கு வந்து தங்கச்சி சொல்கிறா, சரி நீ பயப்படாத, அப்போ நீ ஒரே ஒரு தடவை மோஷன் போயிடு, நீ ட்ரை பண்ணி மோஷன் போயிடு, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலாம்னு அவள் மோஷன் போன டூ செகண்ட்ஸில் அந்த வந்துருச்சான் மேக்னெட் பொம்மை. அப்புறம் எங்கள் வீட்டில் குழந்தைங்க அவள் எல்லாரும் கத்தி அப்புறம் பாபாக்கு thanks சொல்லிட்டு, அன்னைக்கு பெரிய ஒரு மிராக்கல் என்னன்னா, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாது இதுக்கப்புறம்னு சொன்னோன்னே நான் போகவே இல்லை. அந்த குழந்தை நல்லா இருக்கு, விளையாடுது, நல்லா பேசுது.
ஹாப்பியாக இருக்குது.
ஸோ கேட்டிங்களா? இதை விட நமக்கு என்ன வேணும்? எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் அவருடைய பெயரை வந்து நம்ம சதா நேரமும் அவரை நம்பி அந்த நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து பாபா நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது இல்லைங்களா? இதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதுபோல் நாமளே நம்ம வந்து பெரியவங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பாபாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாமளே அவரோட குழந்தைங்க தான். இப்போ நம்ம எப்படி வந்து இந்த நாலு வயசு குழந்தைய நம்ம எந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறோமோ அதே போல் ஒரு கண்ணோட்டத்தில் தான் பாபா வந்து நம்மளை பார்ப்பார். நமக்கு நாற்பது வயசாகவே இருந்தாலும் பாபா நம்ம நம்மளை பார்க்கும்போது நாலு வயசு குழந்தைய வந்து நாம் எப்படி பார்ப்போமோ அது போல தான் அவர் நம்மளை பார்ப்பார். அவர் கண்ணுக்கு நம்ம வெறும் நான்கு வயது குழந்தை தான். ஏன்னா நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் ஏதாவது ஒரு தவறுகள் செய்யும்போது அறியாமல் செய்கிற எல்லா தவறையும் நம்ம வந்து அவர்கிட்ட சொல்லும்போது அவர் ஏன் நம்மளை காப்பாற்றுறாரு, ஏன் நம்மளை மன்னிக்கிறாரு அப்படின்னா அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம நாற்பது வயசு குழந்தை அவருக்கு, நாமளும் அவருக்கு குழந்தை தான். நம்மளை ஒரு நாலு வயசு குழந்தை மாதிரி தான் அவர் பார்க்குறாரு. அதனால் நாமளே குழந்தைங்கிற போது நம்ம குழந்தைங்க அவருக்கு பேரன் பேத்தி ஆகுது இல்லைங்களா? கொள்ளு பேரன்னே சொல்லலாம், அதிகமாகவே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருக்கு எல்லார் மேலேயும் அன்பு இருக்குது, அக்கறை இருக்குது, யாரையும் அவர் கைவிடவே மாட்டார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். அண்ட் ஸ்தவனமஞ்சரியோட சக்தி என்ன, சாய் சத்சரிதரோட சக்தி என்ன, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பயப்படாமல் பதட்டப்படாமல் பாபா மேலே பாரத்தை போட்டு நம்பிக்கையோட உங்களுக்கு தெரிஞ்ச நாமத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா அவர் பேரை மட்டுமே சொல்லுங்கள், சாய்ராம் சாய்ராம்னு சொல்லுங்கள். அது மாதிரில நீங்கள் வந்து அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அவர் ஓடோடி வருவார் நம்மை காக்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். மறந்தே மறந்துடாதீங்க, உங்கள் வீட்டில் பாபா இருக்கார், அவர் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. உங்கள் கஷ்ட நஷ்டங்கள் நீங்கள் சொல்லாமலே அவருக்கு தெரியும். அதை மறந்துடாதீங்க. நீங்கள் சொன்னால் தான் தெரியும்னு இல்லை, அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் பார்த்துக்குவார். நம்பிக்கையோடவும் சந்தோஷத்தோடவும் எல்லா பிரச்சனையும் அவர் காடை காலடியில் விட்டுட்டு குழந்தைகளையும் நீ தான் பார்த்துக்கணும், என்னையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட விட்டுட்டு நிம்மதியாக இருக்கலாம். ஓகேங்களா? எப்படி இருந்துச்சு இந்த ஒரு அற்புதம் அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அற்புதத்தை உங்களுக்கு என்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய அற்புதத்தை என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம். சாய் அற்புதத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த உலகத்தில் இன்னமும் எந்த அளவுக்கு பாபா வந்து மகிமை செய்கிறாரு அப்படிங்கிறத நிச்சயமாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, நிச்சயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்புறம் நாளைக்கும் ஒரு வீடியோ வருது மக்களே. ஸோ மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பத்து மணிக்கு டான்னு வந்துருங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு மிராக்கிள் வீடியோ வரப்போகுது. மேலும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.